வணக்கம் நண்பர்களே, இது ஆதியும் அந்தமும். இன்று நாம் தமிழ்ச் சித்தர்களின் தலைவரான திருமூலரின் மிகப்பெரிய ரகசியத்தை பற்றி பேசப்போகிறோம். புதிய அணுகுமுறை. அண்டம் எங்கே உள்ளது? பிண்டம் எங்கே உள்ளது? திருமூலர் சொன்னது, இரண்டும் ஒன்றே. உங்கள் மனம்தான் வெளியில் உள்ள பிரபஞ்சத்தை உங்கள் உடல் நோக்கி இழுக்கும் சக்தி வாய்ந்த காந்தம். திருமந்திர மேற்கோள்: அண்டத்தின் உள்ளே பிண்டம், பிண்டத்தின் உள்ளே அண்டம். இதன் ஆழமான பொருள், நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பிரதி அல்ல, பிரபஞ்சமே உங்களுக்குள் அடங்கியுள்ளது. பஞ்சபூதத் தொடர்பு. நம் உடலும் பிரபஞ்சமும் ஒரே பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த சில மணி நேர பயணத்தில் உங்கள் உடலின் பஞ்சபூதங்களை உங்கள் மனதால் சமநிலைப்படுத்தி பிரபஞ்சத்தின் ஆற்றலை முழுவதுமாக ஈர்ப்பது எப்படி என்று பார்ப்போம். சவால்: உங்கள் மனதின் குழப்பம் மட்டும் நீங்கினால் வெளியில் உள்ள உலகமும் குழப்பலகமும் குழப்பமின்றி சமநிலையுடன் மாறும். அது எப்படி சாத்தியம்? உன் சிந்தனை ஒரு அலைவரிசை. லா ஆஃப் அட்ராக்ஷன் ரகசியம். திருமூலர் ஞானத்தின்படி உங்கள் மனம் என்பது வெறும் சிந்தனைகளின் தொகுப்பு அல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த அலைபரப்பி, அதிரதிர்வுகளின் உலகம். பிரபஞ்சம் முழுவதுமே ஆற்றல் அதிர்வுகளால் ஆனது. நீங்கள் மகிழ்ச்சியை சிந்தித்தால் உங்கள் அலைவரிசை உயர்கிறது. நீங்கள் கவலையை சிந்தித்தால் உங்கள் அலைவரிசை குறைகிறது. கர்மம் நேரென்று விதி. திருமூலர் கர்மாவை பற்றி பேசும்போது அது நாம் முன்ஜென்மத்தில் செய்த செயல்களால் மட்டும் வருவதில்லை என்கிறார். உங்கள் தற்போதைய சிந்தனைகளின் தரம்தான் உங்கள் கர்மாவை ஒவ்வொரு நொடியும் உருவாக்குகிறது. உதாரணம், நீங்கள் தொடர்ந்து பற்றாக்குறை பற்றி சிந்தித்தால் பிரபஞ்சம் அதை உங்கள் வாழ்வில் பிரதிபலிக்கும். இதுவே திருமூலர் கண்டறிந்த சிந்தனை கர்மா. ஆசையை நிறைவேற்றுதல். உங்கள் ஆசையை சிந்திக்கும்போது அது நிகழ்காலத்தில் நிறைவேறிவிட்டது என்ற முழுமையான உணர்வில் நிலைத்திருப்பதுதான் முக்கியம். நீங்கள் அது கிடைக்கும் என்று நம்புவதைக் காட்டிலும் அது இப்போது என் வாழ்வில் உள்ளது என்று உணரும்போது பிரபஞ்ச பிரதிபலிப்பு வேகமாக நடக்கிறது. பிரபஞ்சத் தொடர்பை துண்டிக்கும் மூன்று தடைகள். உங்கள் மனம் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்க வேண்டுமானால் இந்த தடைகளை நீக்க வேண்டும். திருமூலர் இந்த தடைகளை மும்மலம், மூன்று வகையான மாசு என்று குறிப்பிட்டார். முதல், ஆணவம், ஈகோ. நானே இந்த உடலின் எல்லாமே என்று நினைக்கும் அகந்தை. இதுதான் உங்களை வெளியில் உள்ள பிரபஞ்சத்தின் ஞானத்திலிருந்து துண்டிக்கும் முதல் சக்தி. தீர்வு: நான் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்ற எண்ணத்தில் நிலைப்பது.
இரண்டு. கன்மம், ஆசையுடன் செயல்பட்டு அதன் பலனில் பற்று வைப்பது. தீர்வு: பலனில் பற்று வைக்காமல் செயலை மட்டுமே கவனம் செலுத்துவது. மூன்று. மாயை, இந்த உலகம் நிரந்தரமானது என்று நம்புவது. பணம்தான் நிஜம், உறவுகள்தான் நிஜம் என்று நினைப்பது. தீர்வு: அனைத்துமே ஆற்றல் அதிர்வுகளே என்ற ஞானத்தில் நிற்பது. இந்த மும்முமலங்களே உங்கள் மனதை சத்தம் நிறைந்ததாகவும் பிரபஞ்சத்தின் ரகசியத்தை துண்டிப்பதாகவும் மாற்றுகிறது. இவற்றை சுத்திகரிப்பதே சித்தர்களின் நோக்கம். AttangaYoga, மனதை பிரபஞ்சமாக்கும் எட்டு நிலைகள். திருமூலர் அருளிய AttangaYoga என்பது வெறும் உடற்பயிற்சி அல்ல. அது மனதை சுத்திகரித்து பிரபஞ்சத்துடன் இணைக்கும் ஒரு அறிவியல் வழிமுறை. ஒன்று. இயமம் நியமம். வெளியில் உள்ள உலகத்துடனும் உங்களுக்குள்ளேயும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். திருடாமல் இருப்பது. இந்த அடிப்படிப்படை சுத்திகரிப்பு இல்லாமல் உயர் பயிற்சிகள் பலனளிக்காது. இரண்டு. ஆசனம், உடல் ஒருமைப்பாடு. உடல் ஸ்திரமாக இருந்தால்தான் மனது சலனமின்றி அமையும். மூச்சை வெல்வதுதான் மனதை வெல்வது. நாம் மூச்சு விடுவதின் தரம்தான் நம் நம்முடைய சிந்தனையின் தரத்தை முடிவு செய்கிறது. நான்கு. பிரத்யாகாரம். ஐம்புலன்களை வெளியில் உள்ள சலனங்களில் இருந்து விலக்கி உங்கள் உள் மனதின் சக்தியை நோக்கித் திருப்புவது. ஐந்து. தாரணை. ஒரே விஷயத்தில் உங்கள் மனதின் சக்தியை முழுமையாக குவித்து வைத்திருப்பது. ஆறு. தியானம். மனதின் குழப்பங்கள் நீங்கி பிரபஞ்சத்தின் மௌனத்துடன் இணைந்திருப்பது. ஏழு. சமாதி. உங்களின் தனிப்பட்ட அடையாளம் கரைந்து நீங்கள் பிரபஞ்சத்துடன் ஒன்றாகவே உணரும் நிலை. பயிற்சி இரண்டு. அ உம தியானம். நோக்கம்: பிரபஞ்சத்தின் தொடக்க ஒளியுடன் இணைவது. அ உ இடைப்பகுதி, ம் முடிவு. செய்முறை: ஆழ்ந்த மூச்சுடன் இந்த ஒலியை உச்சரித்து உங்கள் உடல் ஒரு பிரபஞ்சக் கருவியாக ஒலிப்பதை கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் ஆசையை மிக வேகமாக பிரபஞ்சத்திற்கு அனுப்பும். பயிற்சி மூன்று. சிந்தனையை எழுதுதல். நோக்கம்: உங்கள் மனதில் உருவாகும் எதிர்மறை கர்மாவை புரிந்து கொண்டு நீக்குதல். செயல்: ஒரு காகிதத்தில் இன்று உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்திய எதிர்மறை சிந்தனைகள் என்னவென்று எழுதுங்கள். எழுதி முடித்த பின் அந்தச் சிந்தனைகளை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்து விட்டதாக கற்பனை செய்து அந்த காகிதத்தை எரித்து விடுங்கள் அல்லது கிழித்து போடுங்கள்.
இது உங்கள் மனதை சுத்திகரிக்கும். நண்பர்களே, திருமூலர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஞானம் இதுதான். பிரபஞ்சம் எங்கும் இல்லை, அது உங்களின் ஆழமான மனதின் பிரதிபலிப்பே. நீங்கள் வெளியே எங்கும் தேட வேண்டாம். உங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்கும் அந்த அண்ட வெளியை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதை சமன்படுத்துங்கள். நாடி சுத்தி செய்யுங்கள். அ உம ஒளியை உச்சரியுங்கள். கர்ம சிந்தனைகளை நீக்குங்கள். இந்த சில மணி நேர ஞான பயணம் உங்களை தொட்டிருந்தால் உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய மாற்றத்தை தொடங்க இந்த ஞானத்தை பயன்படுத்துங்கள். மறக்காமல் ஆதியும் அந்தமும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் மற்ற ரகசியங்களையும் அறிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.